நல்லா இருக்கேப்பா, நல்லா இருக்கீங்களா? அம்மா எப்படி இருக்கா? என்னப்பா மத்தியானம் வீட்டுக்கு வரல நீங்களும் அம்மையும்? ஒன்னும் நினைச்சுக்கிடாதீங்க, வீட்லயே சாப்பிட்டு வந்துருங்கப்பா. இங்க சாப்பாடு ஒண்ணும் இல்ல.
எடி மக்கா, வெளியில போயிட்டு வந்தோம்லாட்டி அங்கேயாவது ஏதாவது ஹோட்டலையா தின்னுட்டு வந்திருக்கலாம். ஒண்ணும் தெரியாத மாதிரி அண்ணிகிட்ட என்ன சாப்பாடு இருக்குன்னு கேளுமா. மருமோள வயிறு பசிக்கு சோத்த போட்டு கொண்டா.
இதே தட்டுல எல்லாம் போட்டா சரிப்படாது பாத்துக்கிடுங்க. இலை வாங்கிட்டு வாங்க, நல்லா தலை வாழை இலை வாங்கிட்டு வந்தாதான் அவ்வளவு சாப்பாடு வைக்கிறதுக்கு சரியா இருக்கும்.
என்ன நீ சொல்லுதியா? தலவாழை இலையா?
ஆமா, அத்தனை ஐட்டம் இருக்குல்ல, எல்லாத்தையும் தட்டுல புறக்கி வச்சோம்னா தட்டு நிறைஞ்சு போயிரும். அதான் தலைவாழை இலைன்னா ஒண்ணு ஒண்ணு வைக்கிறதுக்கு இடம் வசதியா இருக்கும், விட்டு வீதியா இருக்கும், வச்சு திங்கிறதுக்கும் நல்லா இருக்கும்ல. அதை தான் சொன்னேன் உங்க அம்மாட்ட தலைவாழை இலை வாங்கிட்டு வாங்கன்னு. வாங்கிட்டு வந்தா எல்லாரும் உட்காந்து சாப்பிடலாம். அப்படி என்னதான் சாப்பாடா இருக்கும் இலை நிறைய அப்படின்னு தானே என்னைக்கியோ. நெய்ச்சோறு, சிக்கனு, பாயசம், பப்படம், இப்படி வெரைட்டி.